அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 8/8/2024 நேற்றைய தினம் வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை அவர் தாக்கல் செய்தார்கள். அந்த தாக்கல் செய்த பிறகு அதனால் ஏற்பட்ட எதிர்க்கட்சிகள் காங்கிரஸ் மற்றும் உள்ளிட்ட தேசிய கட்சிகளுடைய எதிர்ப்புகள், திமுக உள்ளிட்ட மாநில கட்சிகளுடைய பிராந்திய கட்சிகளுடைய எதிர்ப்புகள், மேலும் பல்வேறு கட்சிகளுடைய எதிர்ப்புகளின் காரணத்தினால் மத்திய அரசு அந்த மசோதாவை பாராளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அதை ஆய்வு செய்வதற்காக அனுப்பி வைத்திருக்கிறது. இது நேற்றைய தினத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளிலும் எல்லா நியூஸ் சேனல்களிலும் அது ஒரு மிகப்பெரிய விவாதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் எதற்காகவெல்லாம் அதை எதிர்க்கிறோம், நாம் என்னவெல்லாம் அதில் செய்ய வேண்டும், அதனுடைய பிரச்சனை என்ன என்பது குறித்து உண்டான ஒரு முழுமையான ஒரு புரிதலை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கின்றோம். முதலாவதாக நேற்றைய தினத்தில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட பிறகு, மசோதா என்றாலே ஒரு சட்ட முன் வடிவை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்வார்கள். அந்த வகையில் வக்பு திருத்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டது. சுமார் 40 திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு இந்த சட்டத்தை நாம் பாஸ் செய்யலாமா, மக்கள் மத்தியில் இது பொது விஷயங்களில் அமல்படுத்தலாமா என்று கேட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் அந்த மத்திய அமைச்சர் அவர்கள் அதை பதிவு செய்திருக்கிறார்கள், தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கைக்கும் கிடைக்கப்பெற்று அவரவர்கள் அமளி துமளியில் ஈடுபட்டு அதை தற்போது தடுத்து வைத்திருக்கிறார்கள். இதற்கு அடுத்து இந்த சட்ட முன்வடிவு என்பது பாராளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு செல்லும். அங்கு பாராளுமன்ற கூட்டுக்குழு என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பார்லிமெண்ட் எம்பிக்களாலும் ராஜ்யசபா எம்பிக்களாலும் பழுத்த அனுபவமுள்ள எம்பிக்களுடைய ஒரு ஆய்வு செய்து இந்த சட்டங்களால் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை ஆய்வு செய்து அதனுடைய அறிக்கையை மத்திய அரசுக்கு சமர்ப்பிப்பார்கள். அதற்கு அடுத்து அந்த சட்டம் பாஸ் செய்வதா இல்லையா என்பது அதற்கு பிறகு முடிவு செய்யும். இது ஒரு புறம் இருக்க, இதில் நமக்கான விஷயங்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வக்ஃபு என்பது ஒரு மனிதர் தன்னுடைய சொத்துக்களை ஒரு சமுதாயத்திற்கு தர்மமாக வழங்குகிறார். அப்படி வழங்கினால் அது அத்தோடு போய்விடும் என்பது சாதாரணமான தர்மம் என்பது. வக்ஃபு என்பது நான் ஒரு பொருளை, அசையாத சொத்துக்களைத்தான் தானமாக கொடுக்க முடியும். வக்ஃபை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எண்ணத்தில் கொடுக்கின்றேனோ, என்ன நீயத்தில் கொடுக்கின்றேனோ அதற்கு மட்டுமே அதை பயன்படுத்த வேண்டும், வேறு எதற்குமே பயன்படுத்தலாகாது. உதாரணமாக எனக்கு ஜக்காத் கடமையா இருக்குனாக்கா 2.5 நான் எடுத்து கொடுத்துறேனாக்கா கொடுக்கறதா என் கடமை. வாங்குறவங்க அதை என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்கிறத பற்றி உண்டான ஆய்வு செய்ய வேண்டிய வேலை எனக்கு கிடையாது. கண்டிப்பாக அந்த உரிமை எனக்கு கிடையாது. ஜக்காத் கொடுக்குறவங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. ஆனால் ஜக்காத்து வாங்குவதற்கு தகுதியானவர்களா என்பதை ஆய்வு செய்து கொடுக்கக்கூடிய பொறுப்பு இருக்கிறதே ஒழிய, இதை நீ இதுக்கு தான் பயன்படுத்தணும் அதற்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு எந்த விதமான ரூல்ஸையும் நாம் போட முடியாது ஜக்காத்துல. தர்மங்களை பொறுத்த அளவிற்கு ஏதேனும் ஒரு தேவைக்காக நம்மை நாடி வருகிறார்கள், நாம கொடுத்துறோம், அது நமக்கு தர்மமாக நமக்கு நன்மைகளாக எழுதப்பட்டு விடுகின்றது. வக்ஃபை பொறுத்த அளவிற்கு நான் ஒரு அசையா சொத்தை ஒருவருக்கு எழுதுகிறேன் என்று சொன்னால், ஒரு ஊருக்கு ஒரு மஹல்லாவிற்கு நான் எழுதுகிறேன் என்று சொன்னால், இந்த ஊரில் ஏழை பெண்களுக்கான கல்விக்காக என்று நான் எழுதி வைத்தேன் என்றால் கல்வியை தவிர்த்து வேறு எதற்காகவும் அதை நான் பயன்படுத்தக்கூடாது. இன்னும் நிறைய ஷர்த்துக்களெல்லாம் அதில் போடுவாங்க. பொதுவாக இந்த சொத்தை கல்விக்காக பயன்படுத்துங்கள் என்று சொன்னால் கல்விக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். பெண்களுடைய கல்விக்காக மட்டும் பயன்படுத்துங்கள் என்று ஒரு ஷர்த்தை நிபந்தனையிட்டால் பெண்களுடைய கல்விக்காக மட்டும்தான் நான் அதை பயன்படுத்த முடியும். அல்லது பெண்களுக்காக இதை எந்த வகையிலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் பெண்களுடைய முன்னேற்றம் குறித்து அவர்களுடைய மறுமணம், அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய வறுமை சார்ந்த விஷயங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதற்கெல்லாம் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக வக்ஃபு சொத்து என்பது அந்த சொத்தை அழிக்கக்கூடாது. ஒரு அசையாத சொத்தை நாம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை இதற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் வக்ஃபு சொத்து என்பது. ஆக ஒரு அசையாத சொத்தை தானமாக வழங்கிவிட்டால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானங்கள் அசல் அப்படியே இருக்கும், அது அழியவே அழியாது, அசல் அப்படியே இருக்கும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானங்கள் யாருக்கு போய் சேர வேண்டும், யாராருக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நிபந்தனையிடப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்குத்தான் அதை நாம் செலவழிக்க வேண்டும். இதை தவிர்த்துட்டு யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தினால் அது மிகப்பெரிய பாவமாக ஆகிவிடுகின்றது. உதாரணமாக ஒரு வக்ஃபு சொத்து ஒரு மஹல்லாவினுடைய முன்னேற்றத்திற்காக ஒருத்தர் எழுதி வைக்கிறார்னு வச்சுக்கிடுங்களேன். அது சில மஹல்லா நிர்வாகங்கள் அதில் முறைகேடு செய்தால் அவருடைய சந்ததி வரைக்கும் அந்த நாசம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். சாபம் அல்லாஹ் பாதுகாக்கணும். எனக்கு அது வந்து பொது சொத்து, இது இதுக்குத்தான் செய்யணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வரமுறை செஞ்சுட்டு அவர் சம்பாதிச்சதை தான் மனம் வந்து மஹல்லாவினுடைய மக்களுடைய முன்னேற்றத்துக்கு எழுதி வைக்கின்ற பொழுது நிர்வாகத்துக்கு வரக்கூடியவர்கள் அதிலிருந்து மோசடி செய்தல் என்பது எந்த காலகட்டத்திலும் அவருடைய சந்ததி நன்றாகவே இருக்காது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது எல்லாருக்குமானது. ஒரு தனி நபராக இருந்தாலும் சரி, ஒரு கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, ஒரு அமைப்பை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, ஆண்டாண்டு காலமாக ஒரு மஹல்லாவை நிர்வகிக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அல்லது பொது சொத்துக்கென்று ஒரு ட்ரஸ்டியை உருவாக்கி அது ட்ரஸ்டியை ஃபார்ம் பண்ண யாராக இருந்தாலும் சரி, யாருடைய சொத்தையோ இவர்கள் உரிமை கொண்டாடுவதில் மார்க்கம் முழுக்க முழுக்க அதை தடை செய்திருக்கிறது, ஹராம் என்று அறிவித்திருக்கிறது. இதுதான் வக்ஃபினுடைய சொத்தினுடைய மிக முக்கியமான விஷயம். அடுத்ததாக இந்த வக்ஃபு செய்தல் என்பது நிரந்தரமாக செஞ்சிடணும். இதை வந்து நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்கன்னாக்கா அது நிரந்தரமாக காலங்காலமாக என்ன செலவுக்கோ அது இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அந்த வக்ஃபு சொத்தினுடைய மிக முக்கியமான விஷயங்கள். அடுத்ததாக மற்றும் ஒரு விஷயமாக இந்த வக்ஃபு சட்டத்தை காங்கிரஸ் மற்றும் உள்ள எல்லா விதமான எதிர்க்கட்சிகளும் அதை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை இஸ்லாமிய மக்கள் சார்பாகவும் சிறுபான்மை மக்கள் சார்பாகவும் வரவேற்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எம்னாக்கா வந்து எல்லாரும் சேர்ந்து முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இதுல முயற்சி செஞ்சு அதை வந்து வக்ஃபுட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு சூழ்நிலைக்கு உண்டான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. வேறு சில எம்பிக்கள் வந்து வித்தியாச வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் நேற்றைய நேரலைகளிலேயோ அல்லது அந்த பார்லிமெண்ட்டினுடைய உரைகளிலே கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு எம்பியும் அவரவர்களுடைய தகுதிக்கு தகுந்தவாறு என்னென்ன கேள்விகளை கேட்க வேண்டுமோ அதையெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன் இவ்வளவு எதிர்ப்பு ஏன் வருகிறது? இந்த வக்ஃபு சட்டத்தில் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் என்ன இருக்கிறது என்பதை முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா முழுவதும், நாடு முழுவதுமாக மிகப்பெரிய சொத்து இருக்கக்கூடிய துறை என்று பார்த்தா முதலில் வந்து இராணுவம், இரண்டாவது வந்து ரயில்வே துறை. ரயில்வே துறை வந்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் அந்த ரயில்வே பாலம் அமைச்சிருக்காங்க இல்லையா, பிரிட்டிஷ்காரன் போட்டது, அதை அப்படியே வந்து நமக்கு மாற்றப்பட்டது. இப்போ அதனுடைய சொத்துக்கள் அனைத்துமே வந்து பொதுத்துறையாக அந்த மத்திய அரசுகிட்ட வந்து இருக்குது. எவ்வளவு சொத்து இருக்குன்னு யோசிச்சு பாருக்குங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு நாம இருக்கக்கூடிய இந்த மதுரையில அந்த ரயில்வே துறை இருக்கு, ஜங்ஷன் இருக்குன்னு சொன்னோம்னா அந்த பாலம் போகக்கூடிய இடம் ஃபுல்லாக கவர்மெண்ட் சொத்தாயிரும். அவங்க வந்து கையகப்படுத்திக்கிடுவாங்க. எப்படி வந்து ரோட்டுக்காக வந்து நிலம் கையகப்படுத்தப்படுகின்றதோ அது போல வந்து அந்த பாலம் போடக்கூடிய எல்லா இடங்களும் வந்து நிலம் வந்து கையகப்படுத்தப்படும். அப்போ காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எந்தெந்த பகுதிகளெல்லாம் பாலங்கள் போடப்பட்டிருக்கிறதோ அந்த இடங்கள் அனைத்துமே மத்திய அரசுக்கு சொந்தமானதாக ஆகிவிடுகின்றது இல்லையா? இப்ப பாருங்க, அவ்வளவு சொத்துக்கள் இருக்குது அந்த ரெண்டு பேர்கிட்ட. அதற்கு அடுத்து மூன்றாவதாக வக்ஃபு வாரியத்திட்ட தான் அவ்வளவு சொத்து இருக்குது. யோசிக்கவே முடியாத ஒரு விஷயம். மிகப்பெரிய அளவிலான சொத்துக்கள் வந்து வக்ஃபு வாரியத்துல இருக்கிறதாக வந்து கணக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து பல்வேறு வகையிலான சொத்துக்கள், அது சுமார் எந்த அளவிற்கென்றால் 9.4 லட்சம் ஏக்கர் அளவிற்கு வக்ஃபு வாரியத்தில் வந்து சொத்து இருக்குது. அதுல வந்து சொத்து நிலங்களாக 8.72,292 லட்சம் அளவிற்கு நிலங்கள் வந்து வக்ஃபு வாரியத்தில் இருக்கின்றது. நாடெங்கிலும் 32 வக்ஃபு வாரியங்கள் இருக்கின்றது. அதில் ஷியாக்களுக்கு ஒன்றோ அல்லது இரண்டோ, போராக்களுக்கு ஒன்றோ இரண்டோ இருக்குது. மீதி அனைத்துமே வந்து சன்னி முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய நம்மிடத்துல வந்து இருக்குது. சுமார் 30க்கும் அதிகமான அந்த வக்ஃபு வாரியங்கள் நம்மிடத்துல வந்து இந்தியாவெங்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து முழுமையாக அதை தெரிஞ்சுக்கணும். அப்படி என்றால் இவ்வளவு மூன்றாவது சொத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு துறை என்று வருகின்ற பொழுது யாருக்கும் கண்டிப்பா கண்ணை உறுத்தும். அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, என்னென்ன திருத்தங்களை கொண்டு வர இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சில விஷயங்களை வந்து நாம பார்க்கலாம். 1995வது ஆண்டு வாக்குல கடைசியாக ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டு இன்ற அளவிற்கு வந்து அதுதான் வந்து நடைமுறையில இருக்குது. அதுதான் தற்போது வரைக்கும் இருக்குது. அதுல இன்னும் கூடுதலாக 40 சட்டங்களை கூடுதலாக திருத்தத்தோடு நேற்றைய தினத்தில் வந்து மசோதாவாக இதை வந்து நாம வந்து அமுல்படுத்தலாமா, அமுல்படுத்திட்டாங்க இல்ல, அமுல்படுத்தலாமா என்கின்ற ஒரு கேள்வியோடு ஒரு ஆலோசனையோடு வந்து மத்திய அரசு வந்து நம்ம கிட்ட வந்து சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அதுல வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு ஒரு 4-5 விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். திருத்தங்கள்ல சில விஷயங்களை பார்ப்போம். இதற்கு முன்பதாக வக்ஃபு வாரியங்களில் உறுப்பினர்களாக முஸ்லிம்கள் மட்டுமே பங்கு வகித்தார்கள். இதற்கு அடுத்து இந்த திருத்தத்தை கொண்டு வருகின்ற பொழுது பெண்களும் அதில் உறுப்பினர்களாகவும், அத்தோடு மட்டுமில்லாமல் முஸ்லிம் அல்லாதவர்களும் அந்த வக்ஃபு வாரியத்தில் இருக்கலாம் என்கின்ற ஒரு சட்ட திருத்த மசோதாவை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இதுல கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னாக்கா, ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒரு சகோதரர் ஒருவர் வக்ஃபு வாரியத்திற்குள் வந்தார் என்று சொன்னால் அவருடைய பணி என்னவாக இருக்கும், அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? அத்தோடு மட்டுமில்லாமல் பெண்கள் அதற்குள்ளாக வருகின்ற பொழுது அவர்களுக்கான அதிகாரம் என்னவாக இருக்கும் என்பதை நான் யோசித்துக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே பெண்கள் குறித்து உண்டான, பெண்களுக்கான அதிகாரம் குறித்து உண்டான விஷயங்களில் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக, ஒரு நாட்டினுடைய பிரதமராக, சில மாநிலங்களுடைய முதலமைச்சர்களாக எத்தனை பெண்கள் எத்தனை சதவீதத்தில் இருந்திருக்கிறார்கள், பாராளுமன்றத்தில் பெண்களுடைய பிரதிநிதித்துவம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை அவரவர்கள் சிந்தித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் வக்பு வாரியத்தில் பெண்களுக்குண்டான அதிகாரம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அத்தோடு மட்டுமில்லாமல் இந்த சட்டம் இல்லாமலேயே வக்பு வாரியத்தில் பெண்கள் பங்கு வகித்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு மறைந்துவிட்ட அம்மையார் பதர் சயீத் அவர்கள், தற்போது இருக்கக்கூடிய நிலஃபர் கஃபீல் அவர்கள், தற்போது இருக்கக்கூடிய ஃபாத்திமா முனஃபர் அவர்கள் போன்றவரெல்லாம் பங்கு வைத்துக் கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்கிறது. பெண்களுக்கு வந்துவிட்டாலோ, மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் இந்த வக்பு வாரியத்தில் வந்து விட்டார்களோ, அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர்களுக்கான அதிகாரம் என்ன, அவர்களுக்கான பணி என்ன என்பதை நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும். ஒன்று. அடுத்ததாக அடுத்த திருத்தங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு சொத்தை வக்பு வாரிய சொத்து என்று அங்கீகரிக்கக்கூடிய அதிகாரம் கலெக்டருக்கு உண்டு என்பதாக ஒரு சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார். இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் ஏராளமாக இருக்கின்றது. அடுத்ததாக ஒரு சொத்து வக்பு வாரியத்தினுடைய சொத்துதான் என்று இதற்கு முன்பதாக வக்பு வாரியம் சென்று உரிமை கொண்டாடலாம். எங்கெங்கெல்லாம் ஆக்கிரமிப்புகள் இருக்கின்றதோ இதுவெல்லாம் வக்பு வாரியத்தினுடைய சொத்து என்பதை காரணம் காட்டி அதிலிருந்து எடுத்துக்கொள்ள, ஆனால் இப்பொழுது அது இல்லை என்பதாக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அடுத்ததாக இதற்கு முன்பு வரைக்கும் இதுவரைக்கும் வக்பு சொத்துக்களுடைய விவகாரத்தை வக்பு வாரியத்தின் தீர்ப்பாயத்தில் தான் முறையிட்டு அதற்குண்டான தீர்வுகளை காண முடியும் என்பதாக ஒரு அதாவது அந்தந்த துறைக்கு சார்ந்தனாக்கா அங்கங்க தான் முறையிட்டு அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கணுங்கிறது இதுக்கு முண்டான விஷயம். ஆனால் இப்பொழுது இது வந்து கோர்ட்டில் சென்று நம்ம அது வந்து இது வக்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு உடனே கோர்ட்டில் போயிட்டு வாய்தா வாங்கிக்கலாம், என்ன பிரச்சனையை பண்ணணுமோ அதை அங்கவே பண்ணிட்டான்னாக்கா மிகப்பெரிய இழுவையில கொண்டு போய் முடிச்சுனாக்கா எவ்வளோ பெரிய சிக்கலை உண்டாக்குங்கிறது ஒரு பள்ளிவாசலையே இடிக்கக்கூடிய அளவிற்கு உண்டான சூழ்நிலையை வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது அதில் சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்ததாக இதற்கு முன்பு வக்பு சொத்துக்களுக்கு வந்து வருவாய் சட்டம் வந்து பொருந்தாமல் இருந்துச்சு. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இது மசோதா தாக்கல் செய்யப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டால் அது வருவாய் சட்டமும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி உண்டான சில திருத்தங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது அல்லாம சாதகமான பாதகமான பல்வேறு சட்டத்திட்டங்கள் இது இருக்குது. ஆகவே இது வந்து முஸ்லிம்கள் வக்பு வாரிய அந்த வக்பு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் மிகுந்த கவனத்தோடு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம வந்து இதை பார்க்க வேண்டும். சரியா? அடுத்ததாக வக்பு வாரியங்கள் சரியான முறையில் செயலாற்ற வேண்டும் என்பதற்காக 1954வது ஆண்டு வாக்கில் சட்டம் இயற்றப்பட்டது. இந்த ஷரத்துக்கு உட்பட்டுதான் வக்பு வாரியமும் முத்தவல்லிகளும் செயல்பட வேண்டும் என்கின்ற சட்டம் வந்து இருக்குது. தமிழ்நாடு வக்பு வாரியம் என்பது 1958 11 உறுப்பினர்களை கொண்டு உருவாக்கப்பட்டது. ஒரு காலத்துல கலைக்கிறாங்க, ஒரு காலத்துல அதை வந்து திருப்பி உருவாக்குறாங்க. ஆட்சி மாற்றங்கள் முன்ன பின்ன வருகின்ற பொழுது உருவாக்குவாங்க, கலைக்குவாங்க, இப்படி மாற்ற மாற்றமாக இருந்து கொண்டே இருக்கிறது என்பது இது ஒரு விஷயங்கள். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது இதற்கான தீர்வுகள் என்ன? இப்பொழுதெல்லாம் எதிர்க்கட்சிகள் எல்லா பல்வேறு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பாராளுமன்றத்தில் இந்த மசோதா வந்து தற்போது வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அடுத்து திரும்ப திரும்ப இதற்குண்டான பிரச்சனைகள் வந்து விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போது இதற்கான தீர்வுகள் என்ன? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திற்கு உண்டான வழிகாட்டுதல்கள் நமக்கு என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். முஹைரிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர் ஒரு மிகப்பெரிய யூத பாதிரி, மிகப்பெரிய மார்க்க அறிஞர் யூதர்களை பொறுத்த அளவுக்கு. அவர் ஒரு நாள் வந்து இஸ்லாத்தை தழுவுகிறார். தழுவுகின்ற பொழுது அது அன்னைக்கு போர்க்களம், உஹது போர் அன்னைக்கு நடக்கிற அன்னைக்கு இஸ்லாத்தை தழுவுகிறார் முஹைரிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரே ஒரு நாளில் ஒரே ஒரு பகலில் முஸ்லிமாக இருந்த ஒருவர் முஹைரிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க வந்து போருக்கு கிளம்புறாங்க. கிளம்பும் போது சொல்றாங்க, தன்னிடத்தில் இருந்த 7 தோட்டங்கள். அவர் சொல்றார், நான் இப்போ போருக்கு போறேன், நான் போரில் ஷஹீதாகிவிட்டால் என்னுடைய சொத்துக்கள் யாவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வசம் ஒப்படைக்கப்பட வேண்டும் அவர்களுக்கு என்பதாக வசியத் செய்துவிட்டு நிர்ணயம் செஞ்சுவிட்டு போருக்கு சென்றுட்டாங்க. போரில் கொல்லப்பட்டு விடுகிறார்கள். சொத்துக்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசம் ஒப்படைக்கப்படுகின்றன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தனக்காக எடுத்துக்கொள்ளாமல் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டுவிட்டார்கள். அதுபோல அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா, ஏராளமான நபித்தோழர்கள், உஸ்மான், உமர் ரதி, எக்கச்சக்கமான நபித்தோழர்கள், தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் பேரில் ஒரு குர்ஆனுடைய வசனமே இறங்கி இருக்கிறது, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன் என்பதாக. இப்படியாக ஒவ்வொரு நபித்தோழர்களும் தங்களுக்கு கிடைத்த வெவ்வேறு சொத்துக்கள், வீடாக இருந்தது என்றால் அதை வக்ஃபு செய்வார்கள். குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த வீடு அப்படியே இருக்கும், யாரும் விருந்தாளிகள் வந்துட்டு போறாங்க தங்கிக்கிட்டு போய்க்கலாம் என்பதாகவோ, அடுத்து சிலதாக போர்க்களத்தில் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களுக்காக நான் ஏன் சொத்தை கொடுக்குறேன் என்பதாக போர்க்களத்துக்கு மட்டும் உபயோகப்படுத்தணுங்கிறதுக்காண்டி வாகனங்கள் சொத்து கொடுக்குறாங்க. இப்படி அதுக்கு அடுத்து அல்லாமல் அந்த காலகட்டத்தில் தண்ணீர் மிகுதமாக தேவைப்பட்டது என்ற காரணத்தில் ஏராளமாக கிணறுகளுக்கு பயன்படுத்த வேண்டும், தண்ணீருக்கென்றே பயன்படுத்த வேண்டும் என்பதாக சில சட்டங்களை, இப்படி எக்கச்சக்கமான சொத்துக்களை வக்ஃபாக நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதற்கு பின்னால் வந்த மக்களும் ஏராளமான சொத்துக்களை வக்ஃபாக அவர்கள் நியமித்து சென்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகாக கடைசியாக அவுரங்கசீப் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வக்ஃப் எல்லாம் வந்து ஒரு அந்த அரசு வந்து பலகீனப்பட்ட பிறகு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் உள்ள வந்த பிறகு அந்த வக்ஃபு சம்பவத்தில் முதல் முதலாக ஒரு பஞ்சாயத்தை கொண்டு வர்றாங்க. அப்படியே கொண்டு வந்து இன்ன அளவுக்கும் அதுக்குண்டான பிரச்சனைகளும் ஓடிக்கிட்டே தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கு. இத்தகு சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதல் விஷயமாக மத்திய அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை யாராக இருந்தாலும் இந்த கோரிக்கையை முதலாவதாக வைக்கணும். உண்மையிலேயே வக்ஃபு சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் வக்ஃபு வாரியத்திற்கான அதிகாரம் அதிகரிக்கப்பட வேண்டும்.
அப்படி அதிகாரங்கள் வழங்கப்பட்டால்தான் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள், அது முத்தவல்லிகளாக இருக்கட்டும் சரி, கட்சி ஆட்களாக இருக்கட்டும் சரி, தனிநபர்களாக இருக்க யாராக இருந்தாலும் சரி, அரசே துணை நின்று அந்த வக்பு வாரியத்திற்கு துணை நின்று அந்த ஆக்கிரமிப்புகளை மீட்டெடுக்க வேண்டும். கொஞ்சோண்டு யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன். இந்தியாவிலேயே மூன்றாவது சொத்து இருக்கக்கூடிய ஒரு வக்பு வாரியத்திற்கு தமிழ்நாட்டில் நம்முடைய ஒரே ஒரு கல்லூரி இருக்கிறது. இப்ப யோசிச்சு பாருங்க, மொத்த தமிழ்நாட்டிலேயுமே நம்முடைய கல்லூரி வக்பு வாரிய கல்லூரி மட்டும்தான் இருக்குது. எவ்வளவு சிறப்பா இதை குறித்து ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம பயன்ல சொல்லியிருக்கோம். தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் எந்த அளவிற்கு எத்தனை லட்சம் மாணவ செல்வங்கள் கல்வி பயின்றிருக்கிறார்கள், எவ்வளவு வேலை வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது, எவ்வளவு மக்கள் பணியாற்றுகிறார்கள். வாரியம்தான் வக்பு வாரியமே ஒழிய இதில் எல்லா மதங்களை சார்ந்த ஆசிரியர்களும் பணியாற்றுகிறார்கள். எல்லாருக்கும் வழிவகை இருக்கிறது. அரசு அதை கை கொள்கின்ற பொழுது எல்லோருக்குமான ஒரு வாய்ப்பாக அது இருக்கின்றது. ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே எத்தனை கல்லூரிகள் இருக்கிறது, எத்தனை மருத்துவமனைகள் இருக்கிறது, அல்லது கல்லூரிகளில் எத்தனை வகை கல்லூரிகள் இருக்கிறது என்பது தெரியாது. தமிழ்நாட்டில் வெறும் இந்த ஒரு கல்லூரி இருக்குது என்று சொன்னால் அந்த ஆக்கிரமிப்புகள் கை கொள்ளப்பட்டு முறையாக நிர்வாகம் செய்யப்பட்டால் எவ்வளவு வளர்ச்சிகளை கொண்டு வர முடியும் என்பதை நாம் இதன் மூலமாக நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வக்பு சொத்துக்களை பராமரிப்பதில் கட்சி, இயக்கம், அமைப்பு பாகுபாடு இல்லாமல் யார் அதை நிர்வகிக்கிறார்களோ அவர்களிடத்தில் வெளிப்படை தன்மையும் உண்மையும் இருக்க வேண்டும். ஏனென்றால் மறுமைக்கு பயந்து செய்யணும், நம்ம அதை செயல்படுத்தணும். நம்மக்கிட்ட நாம வந்து இந்த பொறுப்புக்கு வந்திருக்கோம்னாக்கா அந்த பொறுப்பை நம்ம சரியான முறையில வந்து கூடுமான அளவுக்கு நம்மளால எந்த அளவுக்கு நம்மளால் சில தவறுகள் ஏற்படலாம், அது வேறு விஷயம். நம்மளால் இயன்ற அளவிற்கு அல்லாஹ்விற்கு பயந்து பிறருடைய சொத்து என்கின்ற எண்ணத்தோடு நாம் அதை கை கொள்கின்ற பொழுது, அதை நாம் செயலாற்றுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அதற்குண்டான வெற்றி வகைகளை மிக இலகுவாக தந்து விடுவான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு விஷயம், தமிழ்நாடு அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் ஜமாத்துல் உலமாவிற்குண்டான ஒரு வேண்டுகோளாகவும் இதை நாம் முன்வைக்கிறோம். தற்போது வந்து தமிழ்நாட்டில் வந்து சுன்னத்துல் ஜமாத்தினுடைய அந்த ஆலிம் கூட்டமைப்புன்னு ஒன்று இருக்குது. அவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10,000க்கும் அதிகமான ஆலிம் பெருமக்களுடைய அவங்களுடைய கண்ட்ரோல்ல அவங்க இருக்கிறாங்க இல்லையா? இவர்கள் செய்யக்கூடிய ஒன்று இருக்கிறது. சமீபத்தில் அவர்கள் உலமா உமரா, அதாவது ஆலிம்கள் பள்ளிவாசல் நிர்வாகிகள் என்கின்ற ஒரு கலந்தாய்வுன்னு சொல்லிட்டு ஒரு குழுவை வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த குழுவினுடைய வேலை என்று சொன்னால் அந்தந்த மஹல்லாக்களில் திருமணத்திற்கு முன்பு மற்றும் திருமணத்திற்கு பின்பு உண்டாகக்கூடிய ஏற்படக்கூடிய உளவியல் ரீதியான பிரச்சனைகளை நிர்வாகத்தோடு இணைந்து அந்த மஹல்லா மக்களுக்கு ஒரு கொடுக்கணும். அதுபோன்று மது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், போதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இணைகளுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும் போன்ற பல்வேறு விஷயங்களை அவர்கள் அங்கு செயல்படுத்தி கொண்டிருக்காங்க மிகச்சிறப்பாக. அத்தோடு சேர்த்து வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்கள், வக்பு சொத்துக்களை எப்படியெல்லாம் பராமரிக்க வேண்டும், எந்தெந்த வகையெல்லாம் பயன்படுத்த வேண்டும், வக்ஃபினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, அதை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, மகளிருக்கு, யாராருக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற குறிப்புகள் இருக்கிறதோ அதன்படி அந்த வக்பு சொத்துக்களை சரியான முறையில் செயலாற்றுவதற்குண்டான வழிகாட்டுதல்களை ஆலிம்கள் கொடுக்கணும். ஏனென்றால் ஒரு ஆலிம் ஒரு நிர்வாகம் மிக இலகுவாக இணைந்து கொள்வார்கள். இவர்களுக்குண்டான கலந்தாய்வுகளோடு சேர்ந்து மக்களுடைய முன்னேற்றத்தில் இவர்கள் இருவருமாக கூட்டாக இணைந்து அந்த சொத்துக்களை பராமரிப்பதற்குண்டான வழிவகைகளை கண்டறிந்து விட்டால் பெரிய அளவிலான பிரச்சனைகள் வந்து தீர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு. யோசிச்சு பாருங்களேன், புதுசா ஒருத்தர் தொலை வர்றாரு, நிறைய தப்பு பண்ணுவாரு, திரும்ப திரும்ப வந்து அந்த தொழுகை பற்றி உண்டான செயல்கள் தெளிவுற்றுச்சுனாக்கா நல்லா தொழ வர ஆரம்பிச்சிருவாரு. புதுசா நோன்பு வைக்கிறாரு அல்லது வருஷத்துக்கு ஒருக்க நோன்பு வைக்கிறாரு, சிறிய சிறிய தவறுகள் இருக்கும், அதை கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சு கிளியர் பண்ணிட்டாருனாக்கா நல்லா நோன்பு வச்சாரு. வருஷத்துல ஒருக்கவோ எப்பவாச்சும் ஒருக்கவோ வந்து ஹஜ்ஜுக்கு போறாரு, அதுல இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய சிரமங்களை வந்து அந்த ஆலிம்களிடத்தை தெளிவுபடுகின்ற இது போன்று வக்பு வாரிய சம்பந்தப்பட்ட வக்பு சொத்துக்களை எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்கின்ற விஷயங்களை அந்த மார்க்க அறிஞர்களிடத்தில் அந்த மஹல்லா நிர்வாகிகள் கேட்டு தெரிந்து கொண்டு ஒரு கலந்தாய்வை அவர்களுக்குள்ளாக உருவாக்கி கொண்டால் யாராவது ஒரு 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 100க்கு ஒரு 10% நல்ல விதமா அதை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எவ்வளவு நிர்வாகங்கள் இருக்குது, எவ்வளவோ மக்கள் இருக்கிறாங்க. அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்கின்ற பொழுது ஒரு மிகச்சிறந்த ஒரு மாற்றத்தை இதன் மூலமாக நிச்சயமாக கொண்டு வர வேண்டும். அதுபோல நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று நம்முடைய கல்லூரி எந்த அளவிற்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று யோசிக்கின்ற பொழுது இந்த வக்பு சொத்துக்களின் மூலமாக வேறு என்னென்ன செய்யலாம் என்கின்ற ஒரு சிந்தனை அந்த வக்பு வாரிய துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அந்த உயர்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு உண்டான ஒரு சிந்தனை கிடைத்து விட்டது என்று சொன்னால் ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நிச்சயமாக கொண்டு வந்துவிட முடியும். ஏனென்றால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்ற 2772வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. எனக்கு ஹைபர் போர்ல வந்து ஒரு சொத்து கிடைச்சது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இதை விட ஒரு உயர்ந்த சொத்து எனக்கு எதுவுமே எனக்கு தெரியலை, அவ்வளவு பெரிய பல்கான ஒரு சொத்து எனக்கு கிடைச்சிருச்சு என்று கேட்கின்றபடி இதை நான் என்ன செய்யட்டும்னு சொல்லி கேட்பாங்க. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த சொத்தினுடைய ஒரிஜினலை வந்து நீங்க தடுத்து வச்சுக்கோங்க, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருவாயை பொதுமக்களுக்குடைய பயன்பாட்டிற்கு நீங்கள் விட்டு விடுங்கள் என்று சொல்கின்ற பொழுது அப்பொழுதுதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முதல் முதலாவதாக அது ஒரு ப்ராப்பராக புகாரி ஷரீஃபில் மிக அழகாக பதிவு செய்யப்படுது. இதுல வந்து வாரிசுக்காரங்களுக்கு சொந்தம் கிடையாது, இதுல வந்து வாரிசுதாரர்கள் யாரும் வந்து இதை வந்து பயன்படுத்த முடியாது, இதை வந்து யாரும் விற்கக்கூடாது, யாரும் இதை வாங்கக்கூடாது போன்ற அந்த நிபந்தனைகளோட உமர் ரலியல்லாஹு ஒரு ப்ராப்பரானவங்க. இதை காரணம் காட்டி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பின்னால் ஜனாதிபதி ஆனவர்கள் பல்வேறு வகையான சட்டங்களையும் அதை கொண்டு வந்திருக்கிறாங்கன்றது அதுல இருந்து நமக்கு தெரிய வருது. ஆகவே நமக்கு இருக்கக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களை முறையாக தெரிந்து முறையாக நாம் பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் இந்த மூவருமாக மத்திய அரசு, அதனைத் தொடர்ந்து மாநில அரசு, அதற்கடுத்ததாக மார்க்க அறிஞர்கள், அதை மஹல்லா நிர்வாகிகள், அடுத்ததாக ட்ரஸ்டிகள், அடுத்ததாக அந்த வக்பு சொத்துக்களை யாரெல்லாம் பராமரிக்கிறவங்க இவர்களாக ஒன்றிணைந்து மக்களுடைய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துகின்ற பொழுது ஒரு மிகச்சிறந்த சமுதாயமாக நாம் மாறுவோம். இல்லை என்று சொன்னால் பிற சொத்தை அபகரிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் எப்பொழுதாக இருந்தாலும் அதற்குண்டான பலனை சத்தியமாக அனுபவித்தே தீர்வார்கள் என்பது மார்க்கத்தினுடைய தலையாய விதி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்விற்கும் பயந்து கொள்ள வேண்டும். பொதுமக்கள் நம்முடைய சொத்துனாக்க பிரச்சனை இல்லை, பிறருடைய பொருள் ஒன்று நம்ம கைக்கு வருகின்ற பொழுது மிகப்பெரிய அமானிதம் அது. எப்படி நம்முடைய உயிர் பாதுகாப்பது முக்கியமோ அதுபோன்று பிறருடைய அமானிதத்தை, வாக்குறுதியை பாதுகாக்க வேண்டியது முஸ்லிம்களுடைய தலையாய கடமை. அதை நாம் பாதுகாத்து இறைவனுடைய அன்பை பெறக்கூடிய நன்மக்களாகும் வருங்காலங்கள் மிகச்சிறந்த சமூகமாக உருவாகக்கூடிய சமூகம் மாறுவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.